இதுவரையில் நாம் கடவுள் நம்பிக்கை அதிகமாக உள்ள ஏழை நாடுகளை பற்றி பார்த்தோம். ஆனால் அடுத்தபடியாக கடவுள் நம்பிக்கை மிக குறைவாக உள்ள டாப் ஐந்து நாடுகளை பற்றி பார்ப்போம். ஆனால் இதில் என்ன ஆச்சரியம் என்றால், இந்த ஐந்து நாடுகளும் வளர்ந்துவிட்ட நாடுகள். பொருளாதாரம், கல்வி, சமுதாயம் ஆகியவற்றில் மிகவும் வளர்ந்துவிட்ட நாடுகள் என்பதுதான் கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களை ஆச்சரியப்படுத்தும் விஷயமாக இருக்கிறது. கடவுள் உலகில் கடவுள் நம்பிக்கை மிக குறைவாக உள்ள டாப் ஐந்து நாடுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு செக்கோஸ்லோவேகியா என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டில் கடவுள் நம்பிக்கை கொண்ட மக்கள் இருபத்தோரு சதவீதத்தினர் இருக்கின்றனர். அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு டென்மார்க் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் பத்தொம்போது சதவீத மக்களே கடவுள் நம்பிக்கை கொண்டவர்களாகவும் கடவுளை தொழுபவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த வரிசையில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஸ்வீடன் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் பதினேழு சதவீத மக்களே இறைவனை தொழுகிறார்கள். மீதமுள்ள எண்பத்தி மூணு சதவீத மக்கள் கடவுளை தொடுவதில்லை, கடவுளை நம்பாதவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில், இந்த வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு எஸ்தோனியா என்று சொல்லப்படுகிற ஐரோப்பா கண்டத்தில் உள்ள நாடு. இந்த நாட்டில் பதினாறு சதவீத மக்களே கடவுளை வழிபடுகிறார்கள், கடவுளுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள், மதங்களை நம்புகிறார்கள், மத தலைவர்களை நம்புகிறார்கள். உலகில் கடவுள் நம்பிக்கை மிகவும் குறைவாக உள்ள நாடு எதுவென்று பார்த்தோமாயின் சீனா. இப்பொழுது வளர்ந்து வரும் நாடு. உலகின் பொருளாதாரத்தில் அமெரிக்காவிடம் பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, பொருளாதாரம், விளையாட்டு, விஞ்ஞானம், இராணுவம் ஆகிய அனைத்து துறைகளிலும் அமெரிக்காவுடன் போட்டி போடக்கூடிய இந்த நாடு, அதாவது சீனாவில் கடவுளை நம்புபவர்கள், கடவுளை வழிபடுபவர்கள், கடவுளுக்கு பணி செய்யக்கூடிய, கடவுளுக்கு பணி செய்கிறோம் என்ற பெயரில் வாழுகின்ற மத தலைவர்களை நம்பாதவர்களாக இருக்கிறார்கள். அதாவது தொண்ணூற்றி மூணு சதவீத மக்கள் சீனாவில் கடவுளை நம்பாதவர்களாக, கடவுளை தொழாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதே உண்மை. அடுத்தபடியாக கடவுளை வழிபடுகிறோம் என்ற ஒரு நம்பிக்கையில் உலகில் விளையக்கூடிய, ஏராளமாக விளையக்கூடிய பொருட்களை, உயிரினங்களும் உண்ணக்கூடிய ஏராளமான பொருட்களை வீணடிப்பதுடன் மூடப்பழக்கங்கள் என்ற பெயரில் அறிவு சிறிதும் இல்லாத பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பவர்கள் உலகில் ஏராளமாக உள்ளனர். அதாவது நாம் இப்பொழுது மூட பழக்க வழக்கங்கள் அதிகமாக உள்ள டாப் ஐந்து நாடுகளை பற்றி பார்ப்போம். கடவுள் நம்பிக்கை என்ற பெயரில் இவர்கள் செய்கின்ற காரியங்கள், இவர்களின் மூட பழக்க வழக்கங்கள் விசித்திரமாகவும் ஒன்றுக்கும் பயனில்லாத அளவிலுமே இருக்கிறது. இதில் மூட பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகளின் வரிசையில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு தென்கொரியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு இந்த வரிசையில் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சீனா என்று சொல்லப்படுகிற நாடு. மூடப்பழக்கங்கள் அதிகமாக உள்ள டாப் ஐந்து நாடுகளின் வரிசையில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஜப்பான் என்று சொல்லப்படுகிற நாடு. அடுத்தபடியாக மூடப்பழக்க வழக்கங்கள் நிறைந்துள்ள நாடுகளின் வரிசையில் வடகொரியா இரண்டாவது இடத்தில் இருக்கிறது.
நமக்கே ஆச்சரியப்படும் விதமாக உலகில் மூட பழக்கங்கள் அதிகமாக உள்ள டாப் ஐந்து நாடுகளின் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு நமது நாடு இந்தியா. இந்தியாவில் ஆயிரம் கடவுள்கள் இருக்கிறார்கள், ஆயிரம் பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன, ஆயிரம் மூடப்பழக்க வழக்கங்கள் இன்னமும் நடந்து கொண்டிருக்கிறது. சமுதாயத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ள போதிலும் இன்னமும் ஏராளமான மூடப்பழக்க வழக்கங்கள் வழக்கில் இருப்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது. நாம் இந்த ஐந்து நாடுகளை பார்த்தோமாயின் ஐந்தும் ஆசிய நாடுகள். அதாவது மூட பழக்க வழக்கங்கள் அதிகமாக உள்ள டாப் ஐந்து நாடுகள் ஐந்துமே ஆசியா கண்டத்தில் உள்ள நாடுகள். அதாவது கிழக்கு ஆசியா மற்றும் ஆசிய கண்டத்தில், ஐரோப்பா கண்டத்தில் தொழிற் புரட்சி ஏற்பட்டிருந்த காலத்தில் இங்கே இந்த ஆசியா கண்டத்தில் மெய்ஞான புரட்சி ஏற்பட்டிருந்தது. அதாவது ஆன்மீக புரட்சி ஏற்பட்டிருந்தது. ஏராளமான மத தலைவர்கள் தோன்றினார்கள். மேலும் இங்கு ஏராளமான மதங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. இதன் விளைவாக ஆசிய நாடுகளில் இன்னமும் மூட பழக்க வழக்கங்களுக்கு குறைவில்லாமலே இருக்கிறது.